இல்லை, யாரு? பாபுவா? ஏன் பாபு என் நிலைமை இப்படி ஆகி போச்சு? எதுக்காக அந்த வீட்டு மேல ஏறின?
நிறுத்து. வீட்டு மேல ஏறுறது, சுவர் ஏறி குதிக்கிறது, அதெல்லாம் உன்னுடைய பழக்கம்.
நீ என்ன சொல்ற?
என்ன சொல்ற? அன்னைக்கே எங்க வீட்டுக்குள்ள திருட்டுத்தனமா உள்ள வந்த.
அதுவா? அட நாய்.
நாயா?
பாபு.
பாபுவா? நாயா?
பாபு.
என்ன பாபு? என்ன பாபு? பாபு பாபு மகா யோகிய நீ. பாபு என்ன?
பாபு, நான் இப்போ உன்னை என்ன சொன்னேன்?
என்னம்மா அது?
ஒண்ணு இல்லப்பா, யாரோ ரெண்டு பேர் தெருவுல சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அதெல்லாம் சகஜம்தாம்மா. யாராவது போக்கிரி பசங்க குடிக்க தெரியாம குடிச்சிட்டு உருளுவாங்க.
இல்லப்பா, நம்ம வீட்டுக்கு நேராவே சண்டை போடுறாங்க.
நம்ம வீடு என்ன சப் இன்ஸ்பெக்டர் வீடா? அவங்க பாட்டுக்கு போட்டுக்கிட்டோம். நீ ஏம்மா அங்கெல்லாம் போற? போய் படுத்து தூங்கு.
ஏண்டா நான் உன்னை வீட்டு மேல ஏற வேணான்னு தானே சொன்னேன்.
என்கிட்ட மாலாட்டின சோற முறிச்சு
குத்தி போடுறா, கையை விடுறா, கடிக்காத, கடிக்காதடா, டேய் குத்தி போடுறா, கடிக்காத. அட யாரா டேய், அட டேய் நாய், விட்றா, விட்றா.
One, two, three, five, seven, nine,
four, six, eight, ten. ஓடா, ஓடு. என்ன நீ என்ன அடிச்சுட்ட ஐயா?
என்ன
அடி இங்க கடி தம்பி, கடிச்சிட்டு போயிட்டான். தூக்கு என்ன கொஞ்சம் தூக்கு. கடி கடி, இந்த கை இந்த கை இந்த கை, புடி புடி, தூக்கு தூக்கு. என்னடா நீ ஆம்பளை பையன்
தம்பி தம்பி ரொம்ப டயர்ட் இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடு.
இங்க யாரு கொண்டார?
கொஞ்சம் தண்ணி தண்ணி தம்பி.
வீட்டுக்குள்ளே வந்துட்டியா?
யாரு? என்ன?
யாரோ ஒரு பாவி பையன் இவரை அடிச்சு போட்டுட்டு போயிட்டான். ரொம்ப களைப்பா இருக்கான், கொஞ்சம் தண்ணி வேணும்னு கேட்டாருப்பா.
சரி சரி, சீக்கிரம் தண்ணி கொடுத்து வெளியே அனுப்பு. ஏன் பொம்பெல்லாம் விலைக்கு வாங்குற?
சரி சரி உட்காருப்பா.
அடி பலம் தானா ஐயா?
அடி ஒண்ணும் இல்ல, கடி தான் கொஞ்சம் பலம்.
கடிச்சு விட்டானா? ஐயோ பாவம், இந்த காலத்துல நாய் கூட பல்ல உபயோகிக்கிறது இல்லை. ம், மனுஷன் தான் ரொம்ப கெட்டு போயிட்டான்.
ஆமாங்க, இந்த பசங்களுக்கெல்லாம் சோறு கிடைக்கலன்னா மனுஷன் தான் கடிப்பான். லீலா.
ம், இந்தாப்பா தண்ணி.
ஐயா, இது என்ன அது தண்ணியில பூச்சி பூச்சி
ஊத்தியா?
என்ன பூச்சப்பா?
அது அது தெரியலையே, முகத்தை காமிக்க மாட்டேங்குதே, ராத்திரி வேலையா இருக்கிறதுனால. அது
சரி, பார்த்து சாப்பிடு.
ஆஹ் பார்த்துதான் நானு.
என்னது?
நன்றி
அந்த கறிக்கும் போய் மருந்து போட்டுக்கோ.
இங்க பாப்பா, கைக்கு மருந்து போடுறேன்.
போப்பா, போய் போட்டுக்கோ. பாம்பு பல்லை விட மனுஷன் பல்லுக்கு தான் விஷம் அதிகம்.
தம்பி, என்ன பண்ற? முள்ள ஐயா முள்ள. தம்பி, சண்டையில எப்படி நாக் அவுட்?
ம், யாரு கொடுத்தது?
அவன் கொடுத்தான், இதான் வச்சிருக்கானே. ஆமா தம்பி, நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த வீட்டுல தனியா இருக்கீங்களா?
ஆமா.
தனியா இருக்கீங்களா? உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல போல இருக்க.
உனக்கு எப்படி தெரியும்?
அது எனக்கு எப்படி தெரியும்னா, அது
ஆம்பளை எல்லாம் கழுத்துல தாலியா போட்டுட்டு இருப்பாங்க, நீ பார்த்ததும் கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு கண்டுபிடிக்க.
ஆம்பளை ஏன் தம்பி இவ்வளவு நீளம் வளர்த்துருக்க?
இதுவா? இது ஒரு வேண்டுதல்.
ஆ, வேண்டுதல்.
இதுதான் வழி, போயிட்டு வா. இனிமே வெளியே கிளம்பும் போது துணையோட கிளம்பு.
அந்த துணையும் உன்ன மாதிரி துணையால கிடைச்சா நல்லா இருக்கும்.
வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும் தம்பி. பெரியவரே, நான் போயிட்டு வர்றேன்.
என்னப்பா?
உங்களோட உதவிக்கும் உங்க உங்க பிள்ளையோட உதவிக்கும் ரொம்ப நன்றி. வர்றேன்.
என்ன புள்ளையா? பொண்ணை போய் புள்ளைன்றானே, ஒருவேளை இவனும் என் மாதிரி ஒரு குருடனா இருப்பான்.
முதலாளி என்ன காணாம?
ஏன் லீலா, எனக்கு ஆயுசு நூறு போல இருக்கு.
என்ன இது கையில கட்டு?
கடி
தெரியாதா உங்களுக்கு? நேற்று ராத்திரி நம்ம ஷாருக்கும் பாபுக்கும் டெரிபிள் ஃபைட். ஃபைட்டுன்னா ஃபைட்டு, டைகர் ஓல்டன் ஃபைட்.
தமிழ்ல சொல்லி தொலையன் சண்டை.
ஆ, பேப்பர்ல ஒண்ணும் தேடி வரலையே.
சரிதான், இது என்ன உலக மகா யுத்தமா நடந்து போச்சு பத்திரிகையில வர்றதுக்கு?
இந்த மாதிரி சமாச்சாரம் எல்லாம் போடுறது கூட பத்திரிகை இருக்கு சார். இப்ப வேணா நான் போய் நியூஸ் கொடுத்துட்டு வரட்டுமா?
ஏப்பா கொஞ்சம் சும்மா இரு, அந்த மாதிரி விளம்பரம் நமக்கு தேவையில்லை.
ஆமா, பாபு ஏன் உங்ககிட்ட அனாவசியமா சண்டைக்கு வந்தான்?
என்ன இப்படி கேக்குற? கடிக்க போற நாயி நான் கடிக்க போறேன்பான்னு சொல்லிட்டா கடிக்குது. ஊர்ல உலகத்துல நடக்கிற சண்டை சச்சரவெல்லாம் காரண காரியத்தோடவா நடக்குது? அத மாதிரி ஏதோ அனாவசியமா சண்டைக்கு வந்தா சமத்தியா வாங்கிட்டு போனான்.
நீங்களும் அடிச்சீங்க?
நான் அடிப்பனா? நான் அடிச்சா தாங்குவானா? உடஞ்சிட மாட்டான். என்னை காப்பாத்துறதுக்காக ஒரு பையன் ஓடி வந்தான். அடிச்சான் பாரு, அடி நாடி, உங்க வீட்டடி எங்க வீட்டடி இல்ல அப்படி அடி.
ஏ அப்பா, பெரிய பயில்வான் போல இருக்கு அவரு.
பையன் சின்ன பையன். ஆனா அந்த பையனை பார்த்தா பொம்பளைன்னு தான் சொல்லணும்.
என்னது?
அவ்வளவு இழகிய மனசு, அவ்வளவு இழகிய மனசு. பாவம் அந்த பையனுக்கு ஒரு வயசான குருட்டு தகப்பனார். குடும்ப பொறுப்பு பூரா அந்த பையன் தலைமையிலதான் போல இருக்கு.
நல்ல வேளை கடைசி காலத்துல அந்த குருட்டு கிழவனுக்கு ஓஆர்எஸ்சிய ஒரு ஆம்பளை பையனாவது பிறந்தானே, அதுவும் பொண்ணா பிறக்காம.
ஏண்டா பொம்பளையா பிறந்தா என்ன? பெண்கள்லயே பெரிய பெரிய ராணி எல்லாம் இல்ல இல்ல லீலா?
ஆமா.
ஜான்சி ராணி, அந்த ராணி, இந்த ராணி.
கரண், நாலு ரேடியோ வேணும்னு ஆர்டர் வந்தது, எல்லாம் கொண்டு போய் கொடுத்தாச்சா?
ஆஹா, ரேடியோன்னு சொன்னோன்னதான் எனக்கு ஞாபகம் வருது. அந்த பையன் செஞ்ச உபகாரத்துக்காக அவனுக்கு ஒரு ரேடியோ பிரசன்ட் பண்றான்னு ஐடியா பண்ணிருக்கேன்.
கொடுக்க வேண்டியதுதான்.
என்ன லீலா, டைம் ஆச்சு, புறப்பட்டியா?
ஆமா, போயிட்டு வரட்டுமா?